Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். Joshua chapter 4 verse 14. அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய உங்களுக்கான அந்நாள் இந்த வருடத்தில் உண்டு, அதற்காய் பொறுமையோடு காத்திருங்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய உங்களுக்கான அந்நாள் இந்த வருடத்தில் உண்டு, அதுக்காக நீங்கள் பொறுமையோட காத்திருங்கள். கர்த்தருடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ரேமா ஒரு அந்நாள், அதாவது உங்களுக்காக குறிக்கப்பட்ட ஒரு நாள் இந்த வருடத்தில் உண்டு. இந்த வருடத்திலே கர்த்தர் சபைக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். கர்த்தர் இப்படி வாக்கு பண்ணும்போது யோசுவா அந்த நாளுக்காக காத்திருந்தான். இந்த காலை வேளையிலும் உங்களுக்காக இந்த வருடத்தின் துவக்கத்தில் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவன் அதை நிறைவேற்றுகிறதான ஒரு நாளை அவர் குறித்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அந்த நாள் கர்த்தருக்கு தெரியும். ஆனால் அந்த நாள் யாருடைய நாள்? உங்களுடைய நாள். நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்கிற நாள். இப்பொழுது இருக்கிற நாட்கள் என்ன? காத்திருக்கிற நாட்கள். அந்த காத்திருக்கிற நாட்கள்ல என்ன செய்யுங்க? பொறுமையோட காத்திருங்க. இந்த நாளில கர்த்தர் யோசுவாவுக்கு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல சொன்ன வாக்குத்தத்தத்தை 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல அந்த நாளை குறிக்கிறார். கிட்டத்தட்ட 3 அதிகாரங்களாக அந்த நாளுக்காக யோசுவா காத்திருந்தான். பிரியமானவர்களே, நீங்களும் உங்களுக்குன்னு கர்த்தர் குறித்த நாள், உங்களை உயர்த்துகிற நாள், உங்களை சுதந்திரிக்க வைக்கிற நாள், அதை பெற்றுக்கொள்ளுகிற நாள், அதற்காக நீங்க என்ன செய்யுங்க? பொறுமையோட காத்திருங்க. ஏனென்றால் உங்களுக்கு வாக்களித்த தேவன் உண்மையுள்ளவர். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை பெற்றீர்கள் அல்லவா, நீங்கள் யார் தெரியுமா? நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர் உண்டு, ஆனால் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அழைக்கப்பட்டவர்களுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்குமான வித்தியாசம் என்னவென்றால், எகிப்தை விட்டு ஒரு கூட்ட ஜனங்கள் கானானை நோக்கி பிரயாணப்படும் பொழுது கிட்டத்தட்ட அதிலே 6 லட்சம் புருஷர்களை அங்கே கர்த்தர் வைத்திருந்தார்.
இந்த 6 லட்சம் புருஷர்களுக்கும் பெயர்கள் சொல்லப்படவில்லை, எண்கள் கொடுக்கப்பட்டது. 6 லட்சம் பேருக்கும் எண்கள் கொடுக்கப்பட்டது. அந்த 6 லட்சம் பேர்ல ஒருத்தந்தான் இந்த யோசுவா. ஆனால் அந்த அந்நாள் குறிக்கப்பட்டதல்லவா, யோசுவாவை மேன்மைப்படுத்துகிற நாள், எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக மகிமைப்படுத்துகிற நாள். அந்த நாளுக்கு யோசுவாவை கர்த்தர் குறித்த போது இப்பொழுது யோசுவாவுடைய நேம் போர்டு மாறுது, எண் அல்ல. இப்ப யோசுவாவுடைய பெயரை யோசுவா என்று கர்த்தர் அழைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கான நாளை நீங்க நெருங்கி வர்றீங்க. அந்த நாள் நெருங்கி வரும் பொழுது கர்த்தர் 6 லட்சம் பேர்ல ஒருவனாய் வைக்காமல் உங்களை கொண்டு செய்ய வேண்டியதை கர்த்தர் செய்வார். அது ஆலய பணியா இருக்கலாம், ஊழிய பணியா இருக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கென்று நியமித்ததை கர்த்தர் உங்களுக்காக செய்ய போகிறார். அதற்காக காத்திருங்க. நீங்க சுகவீனமா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், ஆண்டவர்ட்ட ஒரு வார்த்தையை கேட்டு அந்த அடையாளத்தோடு கூட நீங்க காத்து கொண்டிருக்கலாம். ஆனா அந்த ஒரு நாளை கர்த்தர் உங்களுக்காக நியமித்திருக்கிறார். ஒரு திமிர்வாதக்காரன் 38 வருடங்களாக அவன் பெதஸ்தா குளத்தில் படுத்திருந்தாலும் அவனுக்கான ஒரு நாளை கர்த்தர் நியமித்திருந்தார். அந்த நாள் அவன் வாழ்க்கையில மிஸ் ஆகவே இல்லை. அதை அவன் பார்க்காம சாக போறதும் கிடையாது. எத்தனையோ பேர் ஏளனமா சொல்லியிருக்கலாம், ஓ நீ இத்தனை நாள் காத்திருக்கிறாயே, உன்னை அழைத்து கொண்டு போய்விட ஆள் இல்லையே, தூதன் கலக்கும் போது நீ வந்து வந்து ஏமாற்றம் அடைகிறாயே. ஆம் பிரியமானவர்களே, நீங்க ஏமாற்றத்தோடு கூட இருக்கலாம், கவலையோடு கூட இருக்கலாம், அந்த நாள் வருமா, இதோட கூட முடிஞ்சுதா அப்படின்னு கூட நீங்க சோர்வோடு இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, ஒரு திமிர்வாதக்காரனுக்கு ஒரு நாளை நியமித்திருந்த தேவன் உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு நாளை நியமித்திருக்கிறார். அந்த நாள் இந்த வருடத்திலே கண்டிப்பாய் உண்டு. அதை நோக்கி நீங்கள் ஆர்வத்தோடு நம்பிக்கையோடு காத்திருங்கள். அதை கர்த்தர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். இப்ப யோசுவா இந்த காரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவனிடத்தில் தேவைப்பட்ட 2 காரியங்களை நீங்க இந்த நாட்கள்ல காத்திருக்கும் போது பெற்றுக்கொள்ளுங்க. ஒன்று, யோசுவா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதவன். ஆசரிப்பு கூடாரத்தில் என்ன நடக்கிறது? பலி செலுத்துதல், அங்கு கர்த்தருக்கு ஆராதனை செலுத்துதல். நீங்க ஒரு நாளும் மனசோர்வடைந்து ஃபாஸ்டிங் போடுறதையோ, தேவ சமூகத்துக்கு வர்றதையோ, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையோ, கர்த்தரை துதிப்பதையோ சோர்வு உங்களை மேற்கொள்ளாதபடி தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கையோடு, உங்களுக்கு அவர் செய்ய போறாருன்ற அந்த நம்பிக்கையோடு இன்னும் ஆசரிப்பு கூடாரத்தை நெருங்கி வாங்க. இரண்டாவது, யோசுவாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, இந்த யோசுவா அழைக்கப்பட்டவன், இந்த யோசுவா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதவன். இவனோடு கூட கர்த்தர் இருந்தார், நன்மை செய்தார். உங்க அழைப்பை ஒரு தடவை திரும்பி பாருங்க, உங்க தெரிந்து கொள்ளுதல ஒரு தடவை திரும்பி பாருங்க. இத்தனை பேர் உங்க குடும்பத்தில் உங்க வம்சத்துல இருந்தும் உங்களை கர்த்தர் ரத்தத்தினால தெரிந்து கொண்டாரே, அதுவே அந்த நாளை காண கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். திடப்படுங்க, பலப்படுங்க. அந்த நாள் இந்த வருடத்தில் உண்டு. ஜெயத்தோடு கூட நீங்கள் அதை சுதந்திரிப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். அந்நாளிலே யோசுவாவை உயர்த்தின தேவன், அந்நாளிலே இஸ்ரவேலர் கண்களுக்கு முன்பதாக மேன்மைப்படுத்தின தேவன் அந்நாளை உம்முடைய பிள்ளைகளுக்கு குறித்ததற்காய் ஸ்தோத்திரம். எனக்காய் குறித்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த சபைக்காய் குறித்ததற்காய் ஸ்தோத்திரம். குறிக்கப்பட்ட நாளுக்காய் நாங்கள் காத்திருக்கிறோம், பொறுமையோடு காத்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு வாக்கு பண்ணின தேவன் உண்மையில் வரப்பா, அன்புள்ள தேவனப்பா, அதை நிறைவேற்றுவீர் என்று சொல்லி நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம். யாரும் இந்த வார்த்தையை கேட்டு தங்களை பலப்படுத்தி கொண்டு, யாரெல்லாம் சோர்வோடு பலவீனத்தோட ஆண்டவரே மனம் தோய்ந்து போய் ஏமாற்றத்தோடு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் இந்த காலைவேளை இந்த வார்த்தையை கேட்டு தங்களை திடப்படுத்தி கொண்டு தங்களுக்கான நாளை நோக்கி முன்னேற உதவி செய்யுங்க. அப்படியே கர்த்தர் செய்கிறபடியால் கோடி கோடி ஸ்தோத்திரம். துதி கன மகிமை செலுத்துகிறோம். இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகள் நல்ல சுகத்தோடும் பலத்தோடும் ஜீவனோடும் தங்கள் வேலைகளையும் ஊழியங்களையும் செய்ய கர்த்தர் பலப்படுத்துங்க. இயேசுவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை இந்த நாளிலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.